சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய். வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா. வேதம் அளந்தும் அறிவறிய விகிர்தன் யாவன், விழுத்தகைய வேத முடிவில் நடன் நவிலும் விமலன் யாவன், விலங்கு பர நாத முடிவில் வீற்றிருக்கும் நாதன் எவன், என் குணன் எவன், அப்போத முதலை கணபதியை புகழ்ந்து சரண் அடைகின்றோம் ஆசையுடனே. பேராசை எனும் பிணியில் பிணிப்பட்டு ஓரா வினையேன் உழலத் தகுமோ, வீரா முதுசூர் பட வேல் எரியும் சூரா சுரலோக துரந்தரனே. இந்த பாடல் மூலமாக மனசிலே உலகத்திலே நாம் வைத்திருக்கின்ற ஆசையெல்லாம் ஒதுக்கினால் ஒழிய முருகன் உள்ள வர முடியாது. ஒரு இடத்துல நிறைய பொருள் வச்சிருந்தா அந்த பொருள்ல இன்னொரு பொருளை வைக்க முடியாது. அங்க இருக்கிற பொருள் எல்லாம் எடுத்தா தான் அங்க இன்னொரு புது பொருளை வைக்க முடியும். இறைவன் இல்லாத அழுக்கு மலம் மூடிய இந்த மாய கூட்டாகி இந்த ஹிருதயத்தில இடமே இல்லையா. எல்லா விஷயமும் எனக்கு வேணும், எனக்கு வேணும், எனக்கு வேணும், எனக்கு ஆசை, என் குழந்தை, என் வீடு, என் நாடு, என் தோட்டம் எல்லாமே எனக்கு நினைச்சுட்டு இருக்கிற அந்த பேராசை, அந்த ஆசை நிரம்பி அந்த இடம் அழுக்க நிறைஞ்சிருக்கும். அந்த ஆசையை பூரா ஒதுக்கி உனக்கு எதுவுமே இல்லப்பா, பிறந்தோடனே வெறும் குழந்தையா பிறந்த, ஒண்ணுமே இல்லாத, துணி கூட உடம்புல இருக்கல, மேல மேல நீ தான் எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்ட. போகும்போது இது அத்தனையும் அவுத்து போட்டு தான் போப்பார, எதுவுமே உன் கூட வரப்போறது இல்லை. இது வந்து சத்தியமான விஷயம். அந்த சத்தியத்தை தான் ஆண்டவன் விரும்புறான். உன் மனசுக்குள்ள பூர்ணானந்தம் பரப்ப வேண்டும். உனக்கு இந்த உலக ஆசையே இருக்கக்கூடாது. உனக்கு ஒரு ஆசை இருக்க வேணும். என்ன ஆசை? இறைவனை அடைய வேண்டும் என்கின்ற ஆசை தான் இருக்க வேண்டும், மிச்ச ஆசை இருக்கக்கூடாது. அதனால இந்த பேராசை எப்படி என்பது எனக்காக எனக்கு வேண்டியது உலகத்துல எல்லாத்தையும் சேர்த்துக்கிறோம் பாருங்க, இதுதான் பேராசை. ஆசை என்பது எல்லாருக்கும் இருக்கும். அம்மா மேல குழந்தைக்கு ஆசை, அது அன்பு. அந்த ஆசைக்கும் அன்புக்கும் வித்தியாசம் இருக்கு. இறைவன் பேர்ல அன்பு, பக்தி, அவன் வேணும்னு ஆசைப்படுறது அது வித்தியாசமானது. இந்த பேராசை என்பது தனக்கு வேணும், யாருக்கும் கொடுக்க கூடாது அப்படிங்கிறது தான் பேராசை என்பது. அந்த பேராசை என்பது வெறும் இது இல்லப்பா. இந்த கரோனா வந்தது எப்படி வியாதி ஒருத்தர்கிட்ட ஒருத்தர்கிட்ட பரவிட்டோ அந்த மாதிரி பேராசையானது எனக்கு பரவும். நான் எனக்கு வேணும்னு எடுத்துக்கிட்டேன்னு பக்கத்துல இருக்கவன் அவன் மட்டும் எடுத்துக்கிட்டாங்க எனக்கு கொடுன்னு அவனும் பிடுங்குவான். இந்த பேராசை வியாதி மாதிரி பரவும். அதனால பிணின்னு சொன்னார். பிணின்னா துன்பம், வியாதி. பேராசை எனும் பிணியில் பிணிப்பட்டு, பேராசை அளவில்லாத ஆசை என்ற பிணி வியாதி போன்றது பிணி. இந்த சொல்பொருள் என்ன சொல்றாருன்னா, ஓரா வினையேன் ஓர்தல், ஆராய்ந்து தெளிதல், வினையேன் வினைகள் கூடவே எப்பவும் சேர்ந்திருக்கும். பிறக்கும் போதே ஊழ்வினை, நிகழ்வினை, வருவினை என்பதெல்லாம் சேர்ந்தேதான் நம்ம உடல் பிறக்குது. இந்த வினைகள் தீர்ந்தாதான் இது போய் இறைவனுடன் இரண்டரை கலக்கும். அதனால இந்த சஞ்சித பாபம், பிராரப்த கர்மா இதெல்லாம் நம்ம கூடவே இருக்கு. இந்த கர்மா என்பது வினை, இது நம்ம கூடவே இருக்கு, இது போகாது. ஓரா வினை ஏன் உழல தகுமோ, இதுல புகுந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு அலைவேனா, இந்த மாயா இருள புகுந்து ஆசையை நினைச்சு நான் அலைவேனா, இது தகுமா, இது தகுமா? வீரா, போர் வீரா, சூரபத்மாதிகளாகிய அகந்தையாகிய ஆசையாகிய அரக்கர்களையே அழி சிவபெருமான்கிட்ட வரம் கேட்கும்போது சுவாமி ரொம்ப சந்தோஷப்பட்டு விடுறார். அக்னியில இருந்து ஒரு காலில் ஒத்த காலில் நின்று தபம் பண்ணான் சூரபத்மன். அவனுடைய அந்த ஒரு தப நிலையை பார்த்து சுவாமி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டார். சிவபெருமான் ஆனந்தம் அடைந்து என்ன வேணா கொடுத்துடுற சுவாமி ஆசுதோஷ். அவர் என்ன பண்ணினார்னா, அவனுக்கு நீண்ட ஆயுளை கொடுத்துட்டார். ஒரு தொல்லையானது நீண்ட ஆயுள் இருந்தா இருக்கிற வாழ்க்கெல்லாம் தொல்லை. அவன் சாகா வரம் படுறதுக்கு பதிலா சாகாம இருந்து உயிரை வாங்குவான். அந்த அளவுக்கு ஒரு நீண்ட ஆயுள சுவாமி கொடுத்துட்டார் அவனுக்கு. அதுக்கப்புறம் தான் தெரிய வந்து, ஆனா இறைவன் அவனுக்கு அழிவு உண்டு, ஆனா அழிவு வந்து என்ன போலவே யாராவது வந்து அழிவாங்கிற வரத்தை கொடுத்துட்டார். அதனாலதான் சிவபெருமானாகவே முருகன் வந்து சூரபத்மாதிகளை அழித்தார். அதனால வீரம் நிறைந்த முருகப்பெருமானே, முதுசூர் முதுமை வாய்ந்த சூரன், ஆயுள் நிறைந்தவன் சூரன். முதுசூர்ங்கிற ஒரு வார்த்தையில சூரபத்மனுடைய கதையை முழுக்க அருணகிரிநாதர் ஒரு வழியில போட்டுட்டார். முதுசூர் பட, அவன் யாரு? அப்படி அழியாத வரம் பெற்றவன், பட்டு வீழ பட வேல் வேல் எரியும் சூரன். வேலை போட்டு சூரபத்மன் ஞானத்தை கொடுத்து அஜ்ஞானத்தை இருளை அழித்தான் முருகப்பெருமான். சுரலோக துரந்தரனே, சுரலோகத்துக்கு பொறுப்பை மேற்கொண்ட அதை என்றென்றும் காப்பாற்றுகின்ற முருகப்பெருமானே. சுரலோகம்னா தேவலோகத்தை காப்பாத்தினான் சூரபத்மாத்திட்டு அவன் பிள்ளை ஜெயந்தனை கொண்டு போய் ஜெயில போட்டுட்டான் சூரபத்மா. அது கந்த புராண கதை. அந்த கதை செடுகளைன்னா சின்ன சின்ன வார்த்தையை போட்டு அமிர்தமா நடுவுல பாயசத்துல முந்திரி பருப்பு திராட்சை வரும் பாருங்க, அந்த மாதிரி அந்த கதையெல்லாம் போட்டு அமிர்தமா பண்றார் அருணகிரிநாதர் அனுபூதியில. இந்த ஆசையை அகல வேண்டும் என்பதுதான் அனுபூதியினுடைய உட்கருத்து. ஆசா நிகழம் துகள் ஆகிய பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. இந்த ஆசா நிகழம், ஆசைங்கிற நிகழம்னா துன்ப ஒரு பூட்டு, அந்த பூட்டு உடைஞ்சால் ஒழிய அதுல இருந்து வெளியில வர முடியாது. ஆசா நிகழம் துகள் தூள் தூளா போயிடணும். எனக்கு ஆசை என்பது வரவே இருக்கக்கூடாது. அது அறந்து, ஆசை என்பது என்ன? பேராசை சொன்னேன். ஆசா நிகழம் துகள் ஆகிய பின் பேசா அனுபூதி பிறந்தது. அந்த அனுபூதி பிறந்தால் ஒழிய, அனுபூதி என்பது இறைவனுடன் இரண்டர கலக்கின்ற நிகழ்ச்சி அனுபூதி. இறைவனுடன் இரண்டர கலக்க என்ன மார்க்கம் உண்டோ அந்த மார்க்கத்தை தேடுவதுதான் அனுபூதி. அனுபூதி நிலை அடையிறதுக்கு படிப்படியா படிப்படியா மேல வரணும். 51 படி கொடுத்திருக்காரு அருணகிரிநாதர். எப்படி சுவாமிநாத சுவாமிக்கு 60 படி இருக்கோ வருஷத்துக்கு, அந்த மாதிரி 51 படி கொடுத்திருக்காரு அருணகிரிநாதர் அனுபூதி அடைவதற்கு. அனுபூதி வந்து சாதாரண விஷயமாகாது. இறைவனை அடைவதற்கு என்னென்ன நிலை வேணுமோ, என்னென்ன பக்குவம் வேணுமோ அந்த ஆத்மாக்கு, அந்த பரிபூர்ண பக்குவம் அடைந்த உடலையே உயிரையே இறைவன் தன்னுடன் சேர்த்துக் கொள்கிறான். இல்லைன்னா அவன் வினை அவனை துன்பப்படுத்தி மறுபடியும் வந்து பிறப்பான். அதனால இங்க வினை அருணகிரிநாதர் ரெண்டாவது தரம் சொல்லும் போது வீரா முதுசூர் பட வேலெறியும் சூராசுரர் ஓரா வினையேன் உழலத்தகுமோ சொன்னார். இந்த ஆசை அறுத்தா மட்டும் போராது, வினை அகல வேணும்னா ஆசை அகன்று விரதம் இருப்பது போல இருக்க வேண்டும் என்பது அருணகிரிநாதரோட திடமான வார்த்தை. அருணகிரிநாதர் சேர்க்க ஒரு பாடலை ஈ எறும்பு அப்படின்னு ஒரு பாடல், திருப்புகழ் பாடல் அருணகிரிநாதர் பண்ணது. நிறைய பாடல்கள் ஆசை அறுப்பதை பத்தி விஷயம் அருணகிரிநாதர் கொடுக்கிறார். சேர்க்கணம் பெரிய வாழ்வு கொண்டு உழலும் ஆசை வெந்திட, உன் ஆசை மிஞ்சி, என்னுடைய பேராசையெல்லாம் வெந்து போய் உன் பேர்ல ஆசை வரணும். ஆசை வெந்திட உன் ஆசை மிஞ்சி சிவ சேவை கண்டு உனது பாத தொண்டன் என அன்பு தாராய். ரொம்ப கிளீனா கேட்டிருக்க. எனக்கு ஆசை அகல வேண்டும், ஆசை வேணும், உன் பேர்ல ஆசை வேணும்னு கேட்டுட்டார். தாமரையில் மட்டுன்னு ஒரு பாட்டு அருணகிரிநாதர் விராலிமலைக்கு முருகப்பெருமான் வயலூர்ல இருந்து கூப்பிடுறாரு. அங்க சாட்சாத்காரமாக சுவாமி முருகப்பெருமான் அவருக்கு காட்சி கொடுக்கிறாரு. அவருக்கு போகும்போது காட்டுல இரவு பகல் இரண்டு பக்கமும் துணையா போய் வேலா வந்து துணையா இருந்து வேடனா வந்து துணையா இருந்து புலியை அடிச்சு விராலிமலை அதோ பார் போ, உன் விராலிமலைக்கு ஆசைப்பட்டு வந்தே போ விராலிமலைக்குன்னு அருணகிரிநாதரை கூட்டிட்டு வந்து விடுறாரு சுவாமி விராலிமலைக்கு. அங்க உள்ள போன உடனே மாமலையில் நிற்ப முருகனே அருணகிரிநாதர் எங்கிட்ட வரணும், என் காட்சியை பெறணும்னு ஆசைப்பட்டாராம். அது உண்மை செய்தி, அகப்பொருள் செய்தியாக அருணகிரிநாதர் அந்த பாடல்ல வந்திருக்கிறது. மாமலையில் நிற்ப நீ கருதிவிட்டு வா என அழைத்து அவனை வான்னு கூப்பிட்டாரு. எதுக்கு தெரியுமா? அழைத்து என் மனது ஆசை, என் மனசுல இருக்கிற வேண்டாத பேராசை, ஆசையை மாசி ஆசையாகிய குற்றம் மாசினை அறுத்து ஞானமுதளித்து அளித்த வாரம் இனி நித்தம் மறவேனே. வாரம் என்ன முருகனுடைய அன்பு அளவு கடந்தது. அருணகிரிநாதர் இவ்வளவு தொல்லை பண்ணி அவனை ஆசைப்பட்டு கூப்பிட்டு விராலிமலைக்கு வர சொல்லி எனது மனது ஆசை மாசினை அறுத்து ஞானமுதளித்த வாரம் இனி நித்தம் மறவேனேன்னு அருணகிரிநாதர் சொல்ல வச்சார் முருகப்பெருமான். பேராசை என்கின்ற பிணியிலிருந்து நாம் வெளிவந்து ஆண்டவனை எப்போதும் அடைய வேண்டும். ஆசைக்கோர அளவில்லை, அகிலமெல்லாம் கட்டி ஆளினும் கடல் மீதே ஆணை செய்ய நினைவர். அழகேசன் நிகராக அம்பன் மிக்க வைத்த பேரும் நேசித்து ரசவாத வித்தைக்கு அலைந்திடுவர். எவ்வளவு ஆசை, இந்த ஆசை அத்தனை அசைஞ்சு போய் ஒன்றை விட்டு ஒன்று பற்றி அலைவர். பாசக்கடலுக்குள் விட வராமல் மனதற்ற பரிசுத்த நிலையை அடைவாய். பார்க்கும் இடமெங்கும் ஒரு நீக்கமர நிறைகின்ற பரிபூரணானந்தமேனு வள்ளலார் சுவாமிகள் பாடுறார் அருணகிரிநாதர் முருகப்பெருமானை. ஆகையினாலே முருகப்பெருமானுடைய திருவடியை பணிந்து இந்த பேராசையிலிருந்து வெளியே வந்து அவனுடைய திருவடியை நம் உள்ளத்துக்குள்ளே வைத்துக் கொண்டு வினைகள் எல்லாம் கயந்து போய் சூரபத்மாதிகள் அழிந்தது போய் நம் போல நமது ஆசைகளையும் குற்றங்களையும் அறுத்து முருகப்பெருமானுடைய திருவடியை உள்ளத்திலே வைத்து என்றென்றும் அவனுக்கு சேவை செய்து அனுபூதி நிலையை அடைந்து திருப்புகழ் பாடிக்கொண்டு மனதை சுத்தப்படுத்தி புத்தியை சுத்தப்படுத்தி புத்தியை வாங்கி உன் பாதாம்புகத்தில் புகட்டி அன்பால் முத்தியை வாங்க அறிகின்றேன்னு அருணகிரிநாதர் சொன்னாரு. அந்த புத்தியை கொண்டு போய் அவன் திருவடியில போட்டு வேற எந்த சிந்தனையும் இல்லாமல் அவனையே நினைக்க வேண்டும் என்று சொல்லி அந்த பாடலை பார்க்கணும்.
பேராசை எனும் பிணியில் பிணிப்பட் ஓராவினையேன் உழல தகுமோ வீரா முது சூர்பட வேலெறியும் சூரா சுரலோக துரந்தரனே. வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அகர முதல் உள பொருளை அருளிட இரு கை குவி செய்து உள் உருகிட. அகர முதல் உள்ள பொருளினை அருளிட இரு கை குவி செய்து உள் உருகிட உருகியே அரகரா சிவசிவா அரகரா சிவசிவா என வலன் இடம் உரம் உனது இரு பாதம் அருளுடன் மருளர இருளர கிரண அயல் கொடு குருகு அணிகொடியொடு அழகு பெற மரகத மயில் மிசை பெற வருவாயே முருகா. மரகத மயில் மிசை பெற இசைவாயே முருகா. கமல விமல மரகதமணி, கமல விமல மரகதமணி கனக மருவும் திருப்பாதம் கருத அருளி எனது தனிமை கழிய அறிவும் தருவாயே முருகா, தரவேணும் முருகா. பழனிமலை வேற் பெருமானே கற்பூர கோலகால பழனிவாழ் பெருமானே முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம்.